நண்பர்களே வணக்கம். நண்பர்களே நண்பர்களே இன்னைக்கு எங்க நம்ம வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் தேப்பந்தல் மாட்டு சந்தை தான் நண்பர்களே வந்திருக்கோம். நம்ம சந்தையில பெரும்பாலும் மலை மாடுகள், வண்டி மாடுகள், சினை மாடுகள், கிடாரி கன்றுகள் எல்லாம் அருமையாக வந்திருக்கும். வாங்க நண்பர்களே, இந்த வாரம் நிலவரம் என்னன்னு பார்க்கலாம். நண்பர்களே, நம்மளுடைய வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னாக்கா அப்போதான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம்.
ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பயன்படுங்களா?
ஆ, ஜல்லிக்கட்டுலாம் பயன்படும்.
ஜல்லிக்கட்டுக்கு பாசல் செமையா வாழெல்லாம் சரியா கொடுத்தது.
மழை சேர்ந்து
மலை மலை மாடுங்க.
இந்த செட்டிலாமா செம பாய்ச்சல அது இதெல்லாம்
ஆ ஆ, நான் உங்களோட மாடு வாங்கிட்டு வரீங்களா?
வாங்கியம்மா. அது வாங்கிறேன், அது ரெண்டு வாங்கிறேன்.
அப்படிங்களா? சரி சரி. ஆனா எவ்வளவு சொல்லிக்கு எவ்வளோண்ணா வாங்குனீங்க?
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்றாரு, எவ்வளவு
ஆஹா. அண்ணா வணக்கண்ணா.
என்னங்கண்ணா
அண்ணா எவ்வளவு சொல்லி எவ்வளோக்கு நான் முடிஞ்சிச்சு?
நாற்பத்தஞ்சு சொல்லி முப்பத்தி அஞ்சுக்கு முடிஞ்சுக்கணும்.
முப்பத்தஞ்சுக்கு முடிஞ்சிருக்குது. சரி சரி சரிங்கண்ணா. ஆனா நீங்க இன்னைக்கு மாடு எடுத்துட்டு வந்தீங்களா இல்ல வாங்குறதுக்கு வந்தீங்களா?
இது அப்படியே விற்கிறதுக்கு வரணும்.
விற்கிறதுக்கு வந்தீங்க. எத்தனை எடுத்துட்டு வந்தீங்க மொத்தம்?
மூணு எத்தாந்தண்ணா, ரெண்டு வித்துச்சு, ஒன்று இருக்கு.
மூணு எடுத்துட்டு வந்து மூணு இன்னும் ஒண்ணு இருக்குதுங்க. சரி சரிங்கண்ணா. ஆனா இப்போ நம் நண்பர்களுக்கு இந்த மாதிரி நாட்டு மாடா மலை மாடா தேவைப்பட்டா நீங்க புடிச்சு தருவீங்களாண்ணா? உங்க கான்டாக்ட் நம்பர் வந்து அப்படியே சொல்லிடுங்க.
தொண்ணூத்தஞ்சு டபுள் ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது.
ம் சரி, உங்க பேருங்கண்ணா?
ரஜினி.
ஆனா நான் நண்பர்களுக்கு தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணுங்க, நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா. ஆனா இது எத்தனை பல்லுங்கண்ணா இருக்கு?
இது நாலு பிள்ளை இருக்குண்ணா. நான்
நாலு பல்லு இருக்குது. ஆனா இப்ப எடுத்துட்டு போறோம் எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
இதெல்லாம் மொத்தம் ஒரு பத்து வருஷத்துக்கு பயிரணும்.
பராமரிச்சோம்னா பத்து வருஷம் கூட இருக்குதுங்க. சரிங்களா, ரொம்ப நன்றி நானா. Thanks.
Punganur.
புங்கனூருங்க. ஆனா இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க ஜாட்டியா?
எண்பதாயிரம் சொன்னா ஆயிரம் கம்மியா சொன்னோம்.
ஆ.
எழுபது அறுபத்தஞ்சுக்கு கேக்குறாங்க.
ம் எழுபத்தஞ்சு வந்தாலும் கொடுத்துடலான்னு இருக்கீங்க.
எழுபத்தஞ்சு வந்தா கொடுக்குறோம் நீங்க. ஆ ஆமா, பல்லு சரி, பல்லு தானே.
பல்லு எப்படின்னா இருக்குது? சரி பல்லு தான். ஆனா இந்த மாதிரி மலை மாடு நம்ம நண்பர்களுக்கு தேவைப்பட்டா புடிச்சு தருவீங்களாண்ணா?
ஆ,
அவ்வளோதான். நீங்க பார்த்தா உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா அப்படியே சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று எண்பத்தி மூணு எண்பத்தி மூணு பதிமூணு.
ம் உங்க பேருங்கண்ணா?
நடராஜன்.
நடராஜன். ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட்ட உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணாங்க, நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ ஆ சரி சரி.
ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆனா இது எடுத்துட்டு போனா எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
பத்து வருஷம் இருக்கும்பா.
பத்து வருஷத்துக்கு இருக்குது. ஆனா தொழிலுக்கு எதாவது பழகி இருக்கிறீங்களா?
ஆமா, பத்து. இப்போ தெருவில் விட்டு இருந்தாங்க. இப்ப பிரைஸுக்கு இது போனது, அது போட்டான் போல.
ஆ ஆ ம் ம்
ரேஸுக்கு தான், ரேஸுக்கு தான்.
ரேஸுக்கு தான் உங்களுக்கு நம்ம நண்பர்களுக்கு ரேஸுக்கும் குமார் ஒரு மாடு உங்களுக்கு கேட்டா நல்லா தான் நீங்க பிடிச்சி தருவீங்க.
ஆமா, உழுதுலாம் கிடையாது. ஆ, ரேஸ். ஆமா.
ரொம்ப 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 நன்றி நானா.
ஆ, நன்றி.
போயிட்டு வரேன். Thanks அண்ணா.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரியா சம்சாரிங்களாண்ணா?
சன்சைன்.
சம்சாரி. வீட்டுல இருந்து எடுத்துன்னு வரீங்க.
வீட்டில் இருக்கு.
ஆனா எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
நாற்பதாயிரம் சொல்லுங்க.
நாற்பது சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளோண்ணா தரலாம்?
முப்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
முப்பத்தஞ்சு வந்தா கூட கொடுத்துடலாங்க. பல்லுனா கடமொழி இருக்கு.
கடை மலைப்பா இருக்கு.
இந்த மாதிரி வேற எதனா கன்று இருக்குதா தர மாதிரி நீங்க வீட்டுல இருக்குதுங்க.
இருக்குது, வீட்டில் இருக்கு.
ஆனா இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ண அந்த மாதிரி நல்ல கன்றை தருவீங்களாண்ணா?
ம், கிடைக்கும்.
நண்பர்கள் யாரும் கேட்டா அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்க.
நம்பர் சொல்கிறேன்.
ம் ம்
ஒம்பது ஐநூறு எட்நூறு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு.
உங்க பேருனா?
கண்ணன்.
கண்ணன். ஆனா தேவைப்படுற நண்பர் உங்க கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லதா புடிச்சு கொடுங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
அண்ணா, இது ரேஸ்க்கு எதனா விட்டுருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி ரேஸ் மாடு தான். சரி சரிண்ணா. சரி, ரொம்ப நன்றிண்ணா. பல்லெல்லாம் எப்படிண்ணா இருக்குது?
கடை மலைப்பா இருக்கு.
கடை முளைப்பா இருக்குது. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
அஞ்சு வருஷம் போகும்.
அஞ்சு வருஷம் தாராளமா வச்சுக்கலாம். சரி சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. Thanks. அண்ணா வணக்கண்ணா. நீங்க வியாபாரம் சம்சாரிங்களாண்ணா?
வியாபாரி.
வியாபாரி. ஆனா இன்னைக்கு நம்ம சந்தை எத்தனை மாடு புடிச்சு வந்திருக்கீங்க?
நாலு மாடு பிடிச்சாங்க, ரெண்டு வித்துட்டேன்.
நாலு மாடு புடிச்சு வந்து ரெண்டு வித்துருச்சு, ரெண்டு இருக்குதுங்க. ஆனா இது எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது நாற்பத்தி ஆறாயிரம் சொல்லிக்கிறேன்.
ஜதையா சொல்லிட்டு இருக்கீங்களா? சரிங்கண்ணா. ஆனா இப்ப மனுஷுக்கு அனுசரிச்சு வந்தா எவ்வளவு தந்துடலாம்?
ஒரு நாற்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம்.
நாற்பது ரூபா வந்தா கூட கொடுத்துடலாங்க. பல்லெல்லாம் எப்படின்னா
ஒரு நாலு நாலு பல்லு.
நாலு நாலு பல்லு. இப்ப எடுத்துட்டு போறவங்க எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம்?
அவங்க எடுத்துன்னு போறவங்க ரெண்டு வருஷமா மூணு வருஷமா.
பராமரிப்பு நல்லா பராமரிச்சாக்கா மூணு நாலு வருஷம் கூட வச்சுக்கலாங்க. ஆனா இப்ப இந்த மாதிரி நம்ம நாட்டு கிராஸ் நாட்டு கன்று நண்பர்கள் யாராவது தேவைப்படுறா நீங்க புடிச்சு தருவீங்களா கேட்டா?
ம்
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்களா?
எங்க நம்பரா?
ம்
ஹமாரா நம்பர் ஃபோன் நம்பர் தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு அறுபது.
ம் ம் உங்க பேருங்கண்ணா?
பாபு.
ஆனா இப்ப நம்ம நண்பர்கள் தேவைப்பட்டா உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
சரி.
ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேங்க.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரியாண்ணா?
வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். இன்னைக்கு எத்தனை மாடுண்ணா புடிச்சாங்க?
நீ நாலு மாடு கொடுத்தாங்க.
நாலு எத்தனை வந்து எத்தனை வித்துருக்குது?
ரெண்டு பசு மாடு, இது ஒண்ணு.
ரெண்டு பசு மாடு, இது ஒண்ணு. இப்போ வந்துட்டு இது எவ்வளோண்ணா சொல்லிட்டு இருக்கீங்க?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றோம்.
நாற்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்கு. இப்போ மனுஷுக்கு முன்ன பின்ன அனுசரிச்சு வந்தா எவ்வளோண்ணா தரலாம்?
கொடுத்துருவோம். ஏத்த ஒரு நாற்பது ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
நாற்பது வந்தா கூட கொடுத்துடலாங்க. ஆனா பல்லுனா ஆறு பல்லு இருக்குது.
பல்லு ஆறு.
ஆனா இப்போ நம்ம நண்பர்களுக்கு யாருன்னா இந்த மாதிரி நாட்டு மாடு தேவைப்பட்டா புடிச்சு தர வேணும். நான் கேட்டா உங்க கான்டாக்ட் நம்பர் தான் அப்படியே சொல்லிடுங்களா?
ஆ புடிச்சு. தொண்ணூத்தி ஏழு எண்பத்தாறு அறுபத்தெட்டு அறுபத்தஞ்சு.
ம் உங்க பேருங்கண்ணா?
விஜய்.
விஜய். சரிங்கண்ணா. ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட்டா உங்க கான்டாக்ட் பண்ணாங்க, நல்லதா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ புடிச்சு.
ரொம்ப நன்றிண்ணா. ஆனா இது தொழிலுக்கு எதுனா பழகி இருக்குதுண்ணா?
எல்லா வேலையும் வாங்கிக்குது. ஏறு பெரம்பு வண்டி கிண்டி எல்லாமே பழகி.
எல்லாமே இருக்குது. சூப்பரா சூப்பர்ண்ணா. ஆனா எடுத்துட்டு போறோம் எத்தனை வருஷம் நான் பயன்படுத்திக்கலாம் இதை?
ஓட்டலாம், ஒரு பத்து வருஷத்துக்கு ஓட்டலாம்.
நல்லா பராமரிச்சா பத்து வருஷம் கூட இருக்குதுங்க.
ஏ ஆமா.
சரி, ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்க வியாபாரம் சம்சாரிங்களா?
நான் சொல்லலாம். வியாபாரிண்ணா.
வியாபாரி. இன்னைக்கு எத்தனை மாண்ணா புடிச்சாங்க சந்தைக்கு?
ரெண்டு ஜதை வந்துச்சுன்னா ஒரு ஜதை வித்துட்டு ஒரு ஜதை வச்சுங்கண்ணா.
ஒரு ஜதை இருக்குதுங்க. ஆனா இந்த ஜதை எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இது அறுபத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேண்ணா.
அறுபத்தஞ்சு சொல்லிட்டு இப்போ மனுஷன் முன்ன பின்ன அனுசரிச்சு வந்து எவ்வளோனா தரலாம்?
அறுபதாயிரத்துக்கு ஆயிரம் நான் கொடுக்கலண்ணா.
உங்களுக்கு எவ்வளோ வந்தா தரலாம்னா ஆயிரம் முன்ன பின்ன வந்தா வந்தா கொடுத்துடலாம்.
ஒரு ஆயிரம் என்ன பண்ண வந்தா கொடுத்துருங்க.
ஆனா பல்லுனா
பல்லு இது நாலு, இது ஆறுண்ணா.
நாலு ஆறு. ஆனா இப்ப தொழிலுக்கு எதனா பழகி இருக்கிறீங்களா?
ம் மொத்தம்ண்ணா
முரம்பு கிரம்பெல்லாம் ஓட்டிக்கலாம்.
அறுபத்தஞ்சாயிரம்.
சரி. ஆனா இந்த மாதிரி தொழிலுக்கு பழகின மாடா ஏறுக்கு நல்லா ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
ஏருக்கு போற மாதிரி முரம்புலாம் ஓட்டாது, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
இந்த மாதிரி தொழிலுக்கு பழகின மாடு நம்ம நண்பர்கள் யாராவது தேவைப்பட்ட புடிச்சு தருவீங்களா?
கண்டிப்பாண்ணா.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பரை சொல்லுங்கண்ணா.
Nine one five nine eight one two four seven five.
ம் உங்க பேருங்கண்ணா?
Babu.
Babu. ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட்டவங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. போயிட்டு வரேண்ணா.
முந்த நாள் கூட மாடி, ஆமா முந்த நாள் கூட சண்டை போடுமா இல்லையா அவங்ககிட்ட அந்த ஆயிரம் ரூபாய்க்கு.
அண்ணா வணக்கண்ணா.
ஆண்ணா.
அண்ணா நீங்க வியாபார சம்சாரம் இல்லைண்ணா?
ஆ, வியாபாரிண்ணா.
வியாபாரி. இன்னைக்கு எத்தனை மாடா பிடிச்சாங்க சந்தைக்கு?
நாலு மாடு வந்துச்சுண்ணா.
நாலு மாடு எடுத்துட்டு வந்து எத்தனை எத்தனை வித்துருக்குங்கண்ணா?
ஆ, ரெண்டு கொடுத்துட்டோம்.
ரெண்டு கொடுத்துட்டீங்க, ரெண்டு இருக்குது.
ஆ, ரெண்டு.
ஆனா இந்த ஜதை எவ்வளோ சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்று முப்பது சொன்னேன், ஒன்று இருபதே சொல்லிங்கண்ணா.
ஒண்ணு இருபது. ஆனா இப்ப உங்க மனசுக்கு அனுசரிச்சு வந்தாக்கா ஒண்ணு இருபது வந்தாக்கா கொடுத்துடலாங்க.
ஒன்று இருபது சொல்லிங்கிறான்.
ம் முன்ன பின்ன வந்தா கொடுத்துடலாம்.
ஒரு வேகம் என்ன பண்ண வந்தால் கொடுத்துருவோம்.
ஆனா பல்லுனா?
நாலு பல்லு ஆறு பல்லுண்ணா.
ஆனா தொழிலுக்கு எதனா பழகி இருக்குதுங்களா?
எல்லாம் பாயிட்டு இருக்குண்ணா.
ஆனா இப்ப நான் நண்பர்களுக்கு இந்த மாதிரி தொழில் பழகின மாடா தேவைப்பட்டா உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்க நல்லா பிடிச்சி கொடுப்பீங்களா?
ஆ ஆ கொடுத்துருவோம்.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் தான் சொல்லிடுங்கண்ணா.
தொண்ணூற்றி மூணு அறுபது பன்னெண்டு பதினாலு எழுபத்தி ரெண்டு.
ம் ஆனா உங்க பேரு என்ன?
முனியாண்டி.
ஆனா நம்ம நண்பர்கள் தேவைப்பட்ட உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நல்லா புடிச்சு கொடுங்கண்ணா.
ஆ, கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வரேண்ணா.
ஓடு மைனு உனக்கு எல்லாம் தெரியுது.
ஐயோ, அடங்கவே மாட்டேங்குங்களே. ஆனா இதுவும் நம்மள் தாங்கண்ணா. சூப்பர்ண்ணா. ஆனா இது எவ்வளோ சொல்லிட்டு வரீங்க?
நாற்பத்தஞ்சு போய்க்கலாம்.
நாற்பத்தஞ்சு போயிருக்குது. நீங்க எவ்வளவு? ஐம்பது சொல்லி ஐம்பத்தஞ்சு சொல்லி நாற்பத்தஞ்சு போயிருக்குது.
ஐம்பத்தஞ்சு சொல்லி
ஆனா இதுனா இது நம்மள் தானா?
அது வேற,
அது வேற ஒருத்தர். அது அதாண்ட இருக்கு. அதுனா அது ரெண்டு பேரும் ஒரு ஆ- இது நம்மளுதுங்க.
அது வேற, அது ரெண்டு ஒன்று.
சரி சரி சரிங்க. ரொம்ப நன்றி நானா.
நாங்கெல்லாம் ஓட்ட சொன்னா.
இல்லையா இல்லையா நீ தான் திட்டா.
ஒரு காலத்துல லீடர் என்ன எல்லாம் போயிட்டு இருந்தான்.
நீதான் திட்டா, நீதான் திட்டா.
அவன் தான் லீடர்.
என்ன
ஐம்பத்தஞ்சு.
நான் என்ன சொன்னேன் இப்ப இங்கிலீஷ்ல சொல்றேன் உனக்கு சொல்றதுக்கு
என்ன சொல்லலாம்?
தப்பு இல்ல. அந்த ஒரு வகையில நான் கிருஷ்ணனை நான் உண்மையிலே பாராட்டுவேன்.
பத்தாயிரம் நான் தரேன், பத்தாயிரம் நான் தரேன்.
பத்தாயிரம் இல்ல, அப்ப அவரு வேற.
கிருஷ்ணனா
அப்ப நான் அப்புறம் எனக்கு தானே விடுற? அப்புறம் என்ன கடன் நான்
கிருஷ்ணனா
நானு என்ன ஒரு மாடு கொடுக்கறேன்னா
தரேன்றல?
ஏய், இப்ப லைன்ல வந்தானுங்க என்ன ரொம்ப ரொம்ப கடிமையா பேசு.
இருபதாயிரம், அந்த இருபதாயிரம் அந்த இருபதாயிரம்
சொல்ல நீங்களே பாத்து.
பத்தாயிரம் எங்க விடக்கூடாதுன்னு ஒன்றரை லட்சம் ரெடி பண்ணிக்கணும்.
ஆமா.
சத்தியமா எங்க எங்க பிச்சை எடுத்து
ஓகே போய.
ஏன் அந்த
அந்த கோயில் தான் விடக்கூடாது.
சொல்லு நம்பர் கிருஷ்ணனா, நம்ம இடம் விட்டு போ. நான் அந்த வார்த்தை தான் பேசுவேன்.
ஹலோ, ஆ
எங்கன்னா போய் பாத்துக்கோ போ. கொண்டமால் தூக்கி போட்டு ஓட்டு.
சொல்லல.
கை கால்லாம் பார்க்க வேண்டியதில்லை, உன்னா போட்டா.